தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram தொன்னூற்றி ஒன்பது, சான்றாண்மை. குறள் எண் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர், மாற்றாரை மாற்றும் படை.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், ஆற்றல் மிக்கவரின் தனியாற்றலாவது பணிவுடையவராக இருத்தல். அத்தகைய பணிவு பெரியோர் தம் பகைவரிடமிருந்து தம்மை பாதுகாத்து கொள்கிற கருவியாகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், ஒரு மனிதனின் தனித்துவமான ஆற்றல் என்பது பணிவான குணம் கொண்டதே ஆகும். அத்தகைய குணமே எந்த துன்பமான காலத்திலும் பகைவர்களிடம் இருந்து அவனை காப்பாற்றும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.